நமது ரோஜாவனமானது மத்திய அரசின் சட்டப்பூர்வமான அனுமதி பெற்று திரு குற்றாலத்தில் இயங்கிக் கொண்டிருக்கிறது. நமது ரோஜாவனத்தில் ஐம்பது ஆதரவற்ற முதியோர்களை வைத்து உணவு, உடை, உறைவிடமெல்லாம் கொடுத்து கொண்டிருக்கிறோம். இந்த புனிதமான சேவையில் பத்து அன்பர்கள் களப்பணியில் இருக்கிறார்கள். ஒரு செக்யூரிட்டி, இரண்டு சமையல்காரர்கள், இரண்டு துப்புரவாளர்கள், அப்புறம் சைக்காலஜிக்கல் கன்சல்டிங் கொடுக்கறதுக்கு ஒரு மனநல மருத்துவர், அப்புறம் உடல் ஆரோக்கியத்திற்கு ஒரு அலோபதி டாக்டர், இந்த மாதிரி மருத்துவ சேவைகள் பரிபூர்ணமாக கொடுத்து நாங்கள் முதியோர்களை பாதுகாத்துக்கிட்டு இருக்கிறோம். இதை பார்க்கக்கூடிய அன்பர்கள் உங்களது பகுதியில் உள்ள ஆதரவற்ற முதியவர்கள், மனநலம் பாதிக்கப்பட்டவர்கள் இருந்தால் நீங்கள் நமது ரோஜாவனத்தின் அலைபேசியை தொடர்பு கொள்ளுங்கள். மேலும் தனக்காக வாழ்வது தன்னலம், பிறர்க்காக வாழ்வதே தர்மம் என்பது வேத தத்துவம். ஆதலால் நல்ல மனம் படைத்த அன்பர்கள் எங்களுடைய இந்த சமூக தொண்டில் உங்களையும் இணைத்துக் கொள்ளுங்கள். உங்களது இல்லத்தில் நடக்கும் திருமணம், பிறந்த நாள் போன்ற சுப காரியங்களில் இங்குள்ள முதியோர்களோடு கொண்டாடுங்கள். இறைவன் ஒருவரின் கர்ம பலனிற்கு ஏற்றவாறு அருள் பளிப்பார். முதியவர்கள் தங்களின் தெய்வீக சக்தியால் உங்களை பரிபூர்ணமாக ஆசீர்வதிப்பார்கள். ஆதலால் நல்லுள்ளம் படைத்த அன்பர்கள் உங்களால் இயன்ற உதவியை பணமாகவோ பொருளாகவோ கொடுத்து உதவுங்கள். உங்களது உழைப்பில் உள்ள அந்த தர்ம காரியம் முதியோர்களுக்கு பயன்படட்டும். அவர்களின் ஆசீர்வாதத்தின் மூலமாக நீங்களும் உங்களின் குடும்ப சகிதம் அனைவரும் நலமோடு வளம் பெற்று வாழட்டும். வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள். நமது முதியோர் இல்லத்துடைய உணவு நேரம் இது. ஆதலால் வாருங்கள், முதியோர்களுடைய அனுபவத்தை உங்களோடு கலந்து கொள்ளுங்கள். வாழ்த்துக்கள்.
சப்ளை பண்றப்ப யாரும் பேசிக்காதீங்க. சப்ளை பண்றப்ப யாரும் பேசிக்காதீங்க. சப்ளை மட்டும் பண்ணுங்க.
ஏதாவது ஒரு பாத்திரத்தை கொடுங்க. கீரை இருக்கா?
பாத்திரம் கீரை எடுத்துட்டு வந்து கொடுங்க.
கீரை ஆ மாதாஜி சாப்பிடுங்க.
எங்கள் ஐயர் தான் நம்மளுக்கு இப்போ சாமி வந்து பரிமாறுறாங்க.
எது கையில சாப்பிட்டா கிடைக்குங்களா?
கீரை உள்ள இருக்கு.
நாலு கையினால இன்னைக்கு சாப்பிடுவோம்.
உங்களுக்கு இல்லாம அள்ளி அள்ளி சாப்பிட வச்சுறாங்க.
வேற யாருக்குமா? வேற யாருக்கு? சாப்பிடுங்கம்மா, சாப்பிடுங்க, சாப்பிடுங்க, சாப்பிடுங்க.
அங்க இருங்க பிருந்தா.
ஆ
மோரை ஊத்துங்க சார், சாப்பிடுங்க சார்.
இங்க இருந்தா மோரை ஊத்துங்க சார்.
ஆ மோர் வேற யாருக்கு வேணுமாம்மா? வாழ்த்துக்கள். பெட்டெல்லாம் அப்படியே
ம்.
அப்படியே. வாங்க ஐயா, வாங்க ஐயா, வாங்க ஐயா, ஐயா வணக்கம். சாப்பிட்டாச்சா? சரி சரி சரி, வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
டிவி முக்கியம் ரொம்ப.
கால் எப்படி இருக்குப்பா? பரவாயில்லையா? கால் எப்படி இருக்கு?
நடக்க முடியல, சமணம் போட்டு உட்கார முடியல.
நடக்க முடிய மாட்டேங்குது. இந்த கால் தானா?
ஏய், தூக்கு. எலும்பு முறிஞ்சிருக்கு.
ஒன்றும் ஒன்று ஒன்று. ஆ okay okay okay. அதே இந்த இடத்த உள்ள தூண்டி விடும்போது இந்த காலுக்கு போகக்கூடிய ஆ சரி ஆ ஓகே சரி சரி சரி. ஆ சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டாச்சா?
என்னம்மா?
ஐயா எங்க ஊரு? எந்த ஊரு? சரி சரி போய் ஆ சரி சரி உட்காந்து உட்காந்து.
ஐயா பின்னாலே இருக்குங்களே. ஐயா ட்ரெஸ்ஸை மட்டும் அது உங்க முகத்தை கூட தெரிய மாட்டேங்குது. சரி, ஏதாவது பா- பார்க்கணும்.
உள்ள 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 போ. வாழ்த்துக்கள். நமது முதியோர் முதியோர் இல்லத்தில் இருபத்தி நாலு மணி நேரமும் மருத்துவ சிகிச்சை கொடுக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. மருத்துவத்திற்கு நமது அன்பு சேவகி ராஜலட்சுமி அவர்கள் தனது தாய் உள்ளத்தோடு இங்கு சர்வீஸ் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அதனால் இங்கே இருக்கிறவங்களுக்கு மருத்துவ சேவைங்கிறது பரிபூர்ணமாக கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். வாழ்த்துக்கள்.
வாங்கம்மா, சாப்பிட்டாச்சா?
சாப்பிட்டாச்சு.
சரி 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 சரி. வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் அம்மா, வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். ஆ சரி சரி சரி. நல்லா ரெஸ்ட் எடுங்க, நல்லா ரெஸ்ட் எடுங்க. சரி சரி, சரிங்க சரிங்க. வாழ்த்து.
நாங்களாம் சாப்பிட்டோம், நீங்க என்ன சாப்பிடாம இருக்கீங்க?
ஆ சாப்பிடுவோம்மா, சாப்பிடுவோம், சாப்பிடுவோம்.
வாங்க வாங்க.
ஐயர். சரி.
One, two, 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 one, two. Relax. அப்படியே ரிலாக்ஸாக நில்லுங்க.
அப்படியே போங்க எடுத்துங்க.
இந்த பயிற்சியானது உங்களுடைய தோள்பட்டை, முட்டி, மணிக்கட்டை, கை விரல் இதில் உள்ள நரம்புகளை பூரா தூண்டுறதுக்கு தான் இந்த அசைவுகள் நம்ம செய்யணும். சரியா? அடுத்து இப்போ யாருக்காவது க கை வலி எதுவும் இருக்கா? அதிகமான வலி எதுவும் இருக்கா? இல்லை இல்லை. சரி, அடுத்த அடுத்த மூமெண்ட் ரெடி. கையை நீட்டிக்கோங்க, கையை நீட்டிக்கோங்க. இப்போ நான் ஒன் அப்படிங்கும்போது நல்ல கையை விரிக்கணும். டூ கேல ஒன்று செய்யணும். Ready? One two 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 one two. Relax. போதும். இப்போ நல்லா மூச்சை உள்ள இழுத்து விடுங்க. நான் ஒன் அப்படிங்கும்போது நல்லா மூச்சை இழுக்கணும், விடணும்.
நல்லா பார்த்துக்க.
Ready? One two three four five. Relax. Ready? எல்லாரும் ஓய்வாக நின்றுக்கோங்க. இயல்பான சுவாசத்தை கவனிங்க. உடற்பயிற்சி செஞ்சதுனால உடலில் ஏதாவது வலி வேதனை எதுவும் இருக்கான்னு உணர்ந்து பாருங்க. உடல் வலி உள்ளவங்க உட்காந்துக்கிடலாம். கஷ்டப்பட்டு ஆசனங்கள் செய்யக்கூடாது. உங்களால் முடியலையா உட்காந்துக்கலாம். சரி, ரெடி. அடுத்து நம்ம பண்ணக்கூடியது யோகா ஆசனாஸ். இது வரைக்கும் நம்ம செஞ்சது பூராமே வார்ம் அப். யோகா செய்யறதுக்கு நம்ம உடம்பை தயார்படுத்தி இருக்கிறோம். அடுத்துதான் நம்ம ஆசனத்துக்குள்ளே போக போகிறோம். அதில் ஃபர்ஸ்ட் ஆசனம் அர்த்தக்கடி சக்கராசனா. ரெடி? ஒன். எல்லாரும் மார்பை நிமிர்ந்து நில்லுங்க. ஒன் டூ. வலது கையை தூக்குங்க. எல்லாரும் உங்களுடைய வலது கையை தூக்கிக்கோங்க. தூக்கிட்டு இடது பக்கமாக எவ்வளவு வளைய முடியுமோ வளைஞ்சுக்கோ. இடது பக்கம் இதே நிலையில ஒரு பத்து மூச்சு இழுத்து விடுங்க. One two three four five six seven eight nine ten. Relax. எல்லாரும் அழகாக பண்ணு. வாழ்த்துக்கள்.
எல்லாருமே ஆசனங்கள் அற்புதமாக பண்ணுறீங்க. என்னுடைய இதயபூர்வமான வாழ்த்து. Okay, ready. Next உங்களுடைய இடது கையை தூக்கும். எல்லாரும் உங்களுடைய இடது கையை தூக்கிட்டு வலது பக்கமாக வளையும். வலது பக்கமாக எவ்வளோ முடியுமோ முடிஞ்ச அளவுக்கு செய்யுங்க, யாரும் கஷ்டப்பட வேண்டாம். One two three four five six seven eight nine ten. Wow, excellent, super. எல்லாருமே அற்புதமாக பண்ணுறீங்க. சரி, ரெடி. இப்போ நல்லா மூச்சை இழுத்து விடுங்க. யோகா பயிற்சியில் வந்து மூச்சு வந்து ரொம்ப முக்கியம், சரியா? அதனால் மூச்சை நல்லா ஆழமாக இழுத்து விடுங்க. நான் ஒன் அப்படின்னா நல்லா மூச்சை இழுத்து வெளியே விடணும். Ready, one two three four five. Okay, next. Okay, அடுத்த ஆசனம் பாதஹஸ்தாசனம். ரெடி, ஒன். கைகளை நல்லா தூக்குங்க. முடிஞ்ச மட்டும் முன்னாடி குனிஞ்சுக்கோங்க. கஷ்டம் இல்லாத அளவுக்கு முடிஞ்ச மட்டும் முன்னாடி குனிஞ்சுக்கோங்க. உங்களால் எவ்வளவு முடியுமோ அந்த அளவு. ரெடி, ஒன். மூச்சை இழுத்து விடுங்க. குனியணும், எல்லாரும் குனிங்க. மூச்சை இழுத்து விடுங்க. One two three four five six seven eight nine ten. Relax. எல்லாரும் இயல்பா சுவாசத்தை இழுத்து விடுங்க. போதுமா?